பாட்டரங்கம். பாட்டரங்கத்துடைய தலைப்பு இனிமை தமிழ் எங்கள் தமிழ் என்ற தலைப்பில் தலைமையேற்று இந்த நிகழ்வை நடத்தி கொடுக்குமாறு முனைவர் கீதா தயாளன் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். இவர் கரூரிலிருந்து தலைமை ஆசிரியராக அரசு பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிகிறார். கரூரிலிருந்து கவிஞர். இவரும் எனது டெல்லி பயணத்தில் நண்பர். இவர்களும் மேடைக்கு வருமாறு வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக இந்த இனிமை தமிழ் எங்கள் தமிழ் தலைப்பு பாட்டரங்கத்திற்கு முன்னிலை வகிக்க ரா லாவணியா அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். இவர் வந்து தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் பொருளாளராக உள்ளார். ஆல் இந்தியா புக் ஆஃப் நிறுவனத்தின் துணை செயலராக இருக்கிறார். தொல்காப்பிய தூதர் ரா லாவணியா அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். இந்த மேடையை கீதா தயாளன் அவர்களுக்கு ஒப்படைக்கப்படுகிறது.
நான் தமிழுக்காக நான். யாசிக்கும் உயிர்களில் நேசிக்கும் நெஞ்சம், யாசிக்கும் உயிர்களில் நேசிக்கும் நெஞ்சங்கள், சுவாசிக்கும் காற்றே பேசுகின்ற தாய்மொழி, சுவாசிக்கும் காற்றே பேசுகின்ற தாய்மொழி. மனமாற்றம் செய்திட்டு மதமாற்றம் செய்தாலும், மனமாற்றம் செய்திட்டு மதமாற்றம் செய்தாலும் மாற்ற இயலாதது உயிரான தாய்மொழி. வாழும் காலம் வரை வணங்கி போற்றிடுவோம், இயங்கிடுவோம் இதயத்தின் இதயமான தாய்மொழி செம்மொழி தமிழ் மன்றம். இப்பொழுது நடக்க இருப்பது இனிமை தமிழ் எங்கள் தமிழ், பாரதிதாசனோட பாடங்கள் பாடல்கள் நிறைந்த பாட்டரங்கம். இந்த ஒரு நிகழ்விற்கு முதலாவதாக வே பேபி, பாரதியார் மகளிர் கலை கல்லூரி அறிவியல் கல்லூரியில் தேவையா குறிச்சி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன்.
தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் நீர், சமூகத்தின் நீர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விழைவுக்கு நீர், விழைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர், நிருமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர், தமிழுக்கு மதுவென்று பேர், இன்ப எங்கள் உரிமை செம்பயிருக்கு வேர், தமிழுக்கு மதுவென்று பேர். இன்ப தமிழ் எங்கள் உரிமை செம்பயிருக்கு வேர், தமிழ் எங்கள் இளமைக்கு பால், தமிழ் எங்கள் இளமைக்கு பால். இன்ப தமிழ் நல்ல புகழ் மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ் மிக்க புலவர்க்கு வேல். தமிழுக்கு மனம் என்று பேர். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன், சுடர் தந்த தேன். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள், வைரத்தின் வாள். தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய், இன்ப தமிழ் எங்கள் வளமிக்க உளமுற்ற தீ, உளமுற்ற தீ. தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நீர், உயிருக்கு நீர். நன்றி.
உலகத்துல எனக்கு எல்லாமே தமிழுங்கிறத மிகவும் அழகாக நல்ல ஒரு குரல் வளம். இன்னும் நல்லா நீங்க பயிற்சி எடுத்தா இன்னும் நல்லா வரலாம். சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வருபவர் தி ஹரிசக்தி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஏரியூர், தருமபுரி. வருக வருக.
இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த அமுது. இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது. கனியை பிழிந்திட்ட சாறு, கனியை பிழிந்திட்ட சாறு, எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு. இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது. தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. நனியுண்டு நனியுண்டு காதல், நனியுண்டு நனியுண்டு காதல், தமிழ் நாட்டினர் யாவர்க்குமே தமிழ் மீதில். நனியுண்டு நனியுண்டு காதல், நனியுண்டு நனியுண்டு காதல், தமிழ் நாட்டினர் யாவர்க்குமே தமிழ் மீதில். இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது. தமிழுண்டு தமிழ் மக்கள் உண்டு, நம் தமிழுண்டு தமிழ் மக்கள் உண்டு. நல்ல தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. தமிழுண்டு தமிழ் மக்கள் உண்டு, நல்ல தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. தமிழ் என்று தோள் தட்டி ஆடு, நீ தமிழ் என்று தோள் தட்டி ஆடு. நல்ல தமிழ் வெல்க வெல்க வென்றே தினம் நீயும் பாடு. இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது. இனிமை தமிழ் மொழி எமது.
ஹரிசக்தி அவர்கள் மிகவும் அழகான குரலில், அதாவது மெய் மறந்து அவங்க நல்ல உள்வாங்கி அதை அப்படி உணர்ச்சி பூர்வமா நம்மிட்ட, அதாவது அந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு அழகான பாடலை தெரிவு செய்து இங்க நம்ம பாடி இருக்கிறார். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வருபவர் எஸ் ஏஞ்சல், லயோலா கலை கல்லூரி அறிவியல் கல்லூரி, மெட்டால்டா.
சா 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 நி ச நி ச ப மம த த.
ஆனா மிகவும் அழகான பாடல். அந்த வானத்தில் இருக்கும் நட்சத்திரங்களை எல்லாம் கொய்து மாலையாக அணிவிக்கிறது அனைத்து இந்திய தமிழ் சங்கம். நன்றிமா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வருபவர்கள் வே பீஷ்மரி பிரியா, பீஷ்ம பிரியா பான் செக்ரஸ் மகளிர் கலை கல்லூரி.
இனிமை tamil மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது. இனிமை tamil மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது. கனியை பிழிந்திட்ட சாறு, கனியை பிழிந்திட்ட சாறு, எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு. இனிமை tamil மொழி எமது. தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை.
நனியுண்டு நனியுண்டு காதல், நனியுண்டு நனியுண்டு காதல், தமிழ்நாட்டினர் யாவர்க்குமே tamil மீதில் இனிமை tamil மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது. தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு தமிழர்க்கு புவி மேலே. தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு தமிழர்க்கு புவி மேலே. தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. நனியுண்டு நனியுண்டு காதல், நனியுண்டு நனியுண்டு காதல், தமிழ்நாட்டினர் யாவர்க்குமே tamil மீதில் இனிமை tamil மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது. தமிழுண்டு tamil மக்கள் உண்டு, இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. தமிழுண்டு tamil மக்கள் உண்டு, இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. tamil என்ற தோள் தட்டியாடு, tamil என்ற தோள் தட்டியாடு, நல்ல tamil வெல்க வெல்கவென்று தினம் பாடு. இனிமை tamil மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது. கனியை பிழிந்திட்ட சாறு, கனியை பிழிந்திட்ட சாறு, எங்கள் கதியை உயர்ந்திட யாம் பெற்ற பேரு. இனிமை tamil மொழி எமது.
மிகவும் சிறப்பான பாடல்மா. மிகவும் அழகாக அந்த ஒரு ராக லயத்தோட ஒரு அழகான பாடலை நம்மளுடைய இந்த அனைத்து இந்திய தமிழ் சங்கத்துக்கு வழங்கி இருக்கிறார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்மா. பாட வருபவர் ஏ ஜெரின் தாஜ், அரசு கலை கல்லூரி, தன்னாட்சி கல்லூரி, சேலம்.
அமுதென்று பேர். அந்த tamil இன்பத் tamil எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த tamil இன்பத் tamil எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர், தமிழுக்கு நிலவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர், தமிழுக்கு மனம் என்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர், தமிழுக்கு மதுவென்று பேர், தமிழுக்கு மதுவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் உரிமை செம்பயிருக்கு வேர், பயிருக்கு வேர், தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், ஆ தமிழ் எங்கள் இளமைக்கு பால். இன்பத் தமிழ் நல்ல புகழ் மிக்க புலவர்க்கு வேல், புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன், சுடர் தந்த தேன். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்பத் தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள், வைரத்தின் வாள். தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய், இன்பத் தமிழ் எங்கள் வளமைக்கு உளமுற்ற தீ. தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய், இன்பத் தமிழ் எங்கள் வளமைக்கு உளமுற்ற தீ. தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். நன்றி.
தமிழர்களின் முதல் மொழி, பரணி பாடும் மொழிகளுக்கெல்லாம் சிறந்த மொழி ஆகிய தமிழ் மொழியை இனிமை தமிழ் எங்கள் தமிழ் என்ற ஒரு அழகான பாடலை நல்ல சிறப்பாக தேர்வு செய்திருக்கார். அந்த தமிழ் தலைப்புக்கு ஏற்ற தேர்வு. ஜெரின் தாஜ் அவர்களை அகில இந்திய தமிழ் சங்கம் வாழ்த்துகிறது, வரவேற்கிறது. வாழ்த்துக்கள் மாம். ஜா தீபா குளோரி, பத்மாவாணி மகளிர் கலைக்கல் மற்றும் அலை அறிவியல் கல்லூரி, சேலம்.
தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழ் நிலவென்று பேர். இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கும் மனம் என்று பேர். இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர். தமிழுக்கு மதுவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் உரிமை பயிருக்கு வேர், பயிருக்கு வேர். tamil எங்கள் இளமைக்கு பால், tamil எங்கள் இளமைக்கு பால். இன்ப tamil நல்ல புகழ் மிக்க புலவர்க்கு வேல், புலவர்க்கு வேல். tamil எங்கள் உயர்வுக்கு வான். இன்ப tamil எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன், சுடர் தந்த தேன். தமிழுக்கும் மமதென்று பேர். அந்த tamil இன்ப tamil எங்கள் உயிருக்கு நீர், உயிருக்கு நீர். tamil எங்கள் அறிவுக்கு தோள். இன்ப tamil நல்ல கவிதைக்கு வைரத்தின் வாழ், வைரத்தின் வாழ். tamil எங்கள் பிறவிக்கு தாய். இன்ப tamil எங்கள் வளமிக்க உளமுற்ற தீ. tamil எங்கள் பிறவிக்கு தாய். இன்ப tamil எங்கள் வளமிக்க உளமுற்ற தீ. தமிழுக்கும் மமதென்று பேர். அந்த tamil இன்ப tamil எங்கள் உயிருக்கு நீர், உயிருக்கு நீர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த tamil இன்ப tamil எங்கள் உயிருக்கு நீர், உயிருக்கு நீர். நன்றி.
போற்றிய தங்கத் தமிழை எத்திசையும் புகழால் நிறைத்து ஒரு அழகான பாடலை கொடுத்த தீபா குளோரி அவர்களை அனைத்திந்திய தமிழ் சங்கம் வாழ்த்துகிறது. வாழ்த்துக்கள் மாம் நிவேதா. அடுத்து நம்மிடையே பாட்டரங்கத்தில் கலந்து கொள்ள வருபவர் ஜி கே நிவேதா, மகேந்திரன் கலை அறிவியல் கல்லூரி.
இனிமை tamil மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாழ்க நல்லமுது.
அதே பாட்டு.
இனிமை tamil மொழி எமது. கனியை பிழிந்திட்ட சாறு, கனியை பிழிந்திட்ட சாறு, எங்கள் கதையில் உயர்ந்திட யாம் பெற்ற பேரு. இனிமை tamil மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாழ்க நல்லமுது. இனிமை tamil மொழி எமது. தனிமை சுவையுள்ள சொல்லை எங்க தமிழிலும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. தனிமை சுவையுள்ள சொல்லை எங்க தமிழிலும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. நனியுண்டு நனியுண்டு காதல், நனியுண்டு நனியுண்டு காதல். தமிழ்நாட்டின யாவரும் tamil மீது இனிமை tamil மொழி எமது. எமக்கு இன்பம் தரும்படி வாழ்க நல்லமுது இனிமை tamil மொழி எமது. தமிழுண்டு tamil மக்கள் உண்டு, இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. தமிழுக்கு tamil மக்கள் உண்டு, இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. tamil என்று தோள் தட்டி ஆடு, tamil என்று தோள் தட்டி ஆடு. நல்ல tamil வெல்க வெல்க tamil தினம் பாடு. இனிமை tamil மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாழ்க நல்லமுது இனிமை tamil மொழி எமது. நன்றி.
பாரதிதாசன் பாடல்கள்ல நிறைய பாடல் இருக்கு. நம்ம பா பார்த்தோம்னா தெரியும். நீ அடுத்தது யாரும் அதாவது எடுக்காத பாட்டா பாடணும். ஆனா நல்லா இருந்தது, இருந்தாலும் ஒரே பாடலா திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆன மாதிரி இருந்தது. குரல் வளம் ரொம்ப அழகா இருக்கு. இனி நீங்க நல்ல பயிற்சி எடுக்கலாம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்மா. அடுத்து நம்மிடையே பாட்டரங்கத்தில் கலந்து கொள்ள ராகுல் அரசு கலை கல்லூரி.
வாழ்க நிரந்தரம் வாழ்க tamil மொழி வாழிய வாழியவே. வானமலர்ந்ததனைத்தும் மலர்ந்திட வன்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க tamil மொழி வாழிய வாழியவே. வானமலர்ந்ததனைத்தும் மலர்ந்திட வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் tamil மொழி எங்கள் tamil மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் tamil மொழி எங்கள் tamil மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கள் நீங்க tamil மொழி ஓங்க துளங்குக வையகமே. சூழ்கள் நீங்க tamil மொழி ஓங்க துளங்குக வையகமே. தொல்லை வினைதரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. தொல்லை வினைதரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க நிரந்தரம் வாழ்க tamil மொழி வாழிய வாழியவே. வானமலர்ந்ததனைத்தும் மலர்ந்திட வன்மொழி வாழியவே. வாழ்க tamil மொழி வாழ்க tamil மொழி வாழ்க tamil மொழியே. வானமறிந்ததனைத்தும் அறிந்த வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. நன்றி.
சிறப்பான பாடலை பாடியிருக்காரு. என்னன்னா, தொல்காப்பியமும் அகத்தியரும் உறவு கொண்டாடிய பவள தமிழை தேனூரும் தேவரம் தந்த மரகத மரகத தமிழை போற்றி மிகவும் அழகாகவும் சிறப்பான ஒரு பாடலை எடுத்து இங்கு பாடியதற்கு அவர்களை அனைத்திந்திய தமிழ் சங்கம் வாழ்த்துகிறது. வாழ்க வாழ்க. அடுத்தது நம்மிடையே பாட வருபவர் கு ஸ்ரீ விக்ரம், அரசு கலைக்கல்லூரி, சேலம்.
வன்மை சேர் தமிழ்நாடெங்கள் நாடு, வாழ்த்துவோம் அன்போடு. வன்மை சேர் தமிழ்நாடெங்கள் நாடு, வாழ்த்துவோம் அன்போடு. திண்மையாகிய தோள் வீரர் திங்கள் முகங்கொள் பெண்கள் வாழும் நாடு. திண்மையாகிய தோள் வீரர் திங்கள் முகம் கொள் பெண்கள் வாழும் நாடு. வன்மை சேர் தமிழ்நாடெங்கள் நாடு, வாழ்த்துவோம் அன்போடு. வண்ணம் பாடியே நடக்கும் காவிரி வைகை பெண்ணை, வண்ணம் பாடிய நடக்கும் வைகை காவிரி பெண்ணை, தன்னரு தென்றல் பூஞ்சோலை சாகாத இன்பம் தடுக்கின்ற நாடு. தன்னொரு தென்றல் பூஞ்சோலை சாகாத இன்பம் தடுக்கின்ற நாடு. வன்மை சே தமிழ்நாடெங்கள் நாடு, வாழ்த்துவோம் அன்போடு.
இல்ல இல்ல நம்மள
சந்தனம் கமழ் பொதிகை சந்த பறவைகள் பாடல், சந்தனம் கமழ் பொதிகை சந்த பறவைகள் பாடல், சிந்து தேன் பொங்கும் மகிழ்ச்சி சென்னல் வயல்கள் சிறக்கின்ற நாடு.
அடுத்து இன்னொரு.
சிந்து தேன் பொங்கும் மகிழ்ச்சி சென்னல் வயல்கள் சிறக்கின்ற நாடு. வன்மை சேர் தமிழ்நாடுங்கள் நாடு, வாழ்த்துவோம் அன்போடு. பூரிக்கும் tamilkavithai வாழ்வினுக்கதே ஆவி, பூரிக்கும் tamilkavithai வாழ்வினுக்கதே ஆவி, பாருக்கே இன்பம் சூழ்விக்கும் பல நாடு வாழ்வின் பயன் சொன்ன நாடு. பாருக்கே இன்பம் சூழ்விக்கும் பல நாடு வாழ்வின் பயன் சொன்ன நாடு. வன்மை சே தமிழ்நாடுங்கள் நாடு, வாழ்த்துவோம் அன்போடு. திண்மையாகிய தோள் வீரர் திங்கள் முகங்கொள் பெண்கள் வாழும் நாடு. வன்மை சேர் தமிழ்நாடுங்கள் நாடு, வாழ்த்துவோம் அன்போடு. வன்மை சேர் தமிழ்நாடுங்கள் நாடு, வாழ்த்துவோம் அன்போடு. வாழ்த்துவோம் அன்போடு, வாழ்த்துவோம் அன்போடு.
நன்றி.
ஸ்ரீ விக்ரம் அவர்கள் முக்கனி சுவையை முந்தைய தமிழில் எம் முன்னோர்கள் மூழ்கி கழித்த தேன் tamil கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த மொழி முத்தமிழை மிகவும் அழகாக சிறப்பான முறையில் தாள லயத்தோடு பாடி நம்மை மகிழ்வித்தார். உங்களை அகில இந்திய தமிழ் சங்கம் வாழ்த்துகிறது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.